வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் பன்னெண்டு ராசிக்கு உகந்த ராசியான பூக்கள் பற்றி பார்ப்போம். இதனால் என்ன பயன் என்றால், இந்த பூ உடைய செடியை நம் வீட்டில் நட்டு வைக்கலாம். இந்த நிறத்தை நம் வீட்டிலும் வண்ணமாக பூசிக்கொள்ளலாம். எப்படி நம்மளுடைய ராசி கிரகணங்கள் பலன் குறையும் பொழுது ராசி கற்கள் நமக்கு பாதுகாப்பாக இருந்து உதவுகிறதோ, அதே போல் இந்த செடிகளும் இந்த நிறங்களும் நமக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். மேஷ ராசிக்கு மஞ்சள் அரளிப்பூ. உகந்த நிறம் மஞ்சள், சந்தனம், சிகப்பு அல்லது வெள்ளை. ரிஷப ராசிக்கு உகந்த பூ பன்னீர் ரோஸ். இவர்களுக்கு உகந்த நிறம் சிகப்பு, ரோஸ் மற்றும் ஆரஞ்சு. மிதுன ராசிக்கு உகந்த பூ வெள்ளை தாமரை. மிதுனம் ராசிக்கு உகந்த நிறம் வெள்ளை, மஞ்சள் மற்றும் நீலம். கடக ராசிக்கு உகந்த பூ சங்குப்பூ. உகந்த நிறம் பச்சை, நீலம் மற்றும் வெள்ளை. சிம்ம ராசிக்கு ராசியான பூ சிகப்பு நிறம் உள்ள பூக்கள். சிம்ம ராசிக்கு ராசியான நிறம் வெள்ளை, மஞ்சள் மற்றும் சிகப்பு. கன்னி ராசிக்கு ராசியான பூ செம்பருத்தி. கன்னி ராசிக்கு உகந்த ராசியான நிறம் ஆரஞ்சு, சிகப்பு மற்றும் மஞ்சள். துலா ராசிக்கு ராசியான பூக்கள் வெள்ளை அரளி. ராசியான நிறம் பச்சை, வெள்ளை மற்றும் நீலம். விருச்சிக ராசிக்கு ராசியான பூக்கள் அருகம்புல். இவர்களுக்கு ராசியான நிறம் வெள்ளை, பச்சை மற்றும் நீலம். தனுஷ் ராசிக்கு ராசியான பூக்கள் வெள்ளை எருக்கலாம் பூ. தனுஷ் ராசிக்கான உகந்த நிறம் சிகப்பு, வெள்ளை மற்றும் மஞ்சள். மகர ராசிக்கு உகந்த பூ சிவப்பு நிறமுடைய பூக்கள் அல்லது ரோஸ். மகர ராசிக்கு உகந்த ராசியான நிறம் ரோஸ் மற்றும் சிவப்பு. கும்ப ராசிக்கு உகந்த ராசியான பூ வெள்ளை எருக்கலாம் பூ. உகந்த ராசியான நிறம் நீலம், பச்சை மற்றும் வெள்ளை. மீன ராசிக்கு உகந்த ராசியான பூ வெள்ளை தாமரை. மஞ்சள் அரளிப்பூ. உகந்த நிறம் மஞ்சள், சந்தனம், சிகப்பு அல்லது வெள்ளை. வணக்கம்.